அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியாகக்கூடிய அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு அரசு ஆணைகளும் அது என்ன சொல்ல வருது அப்படிங்கிற கருத்து, இந்த மாதிரிலாம் அரசு ஆணைகள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் போய் சேரணும்னு தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தமான வெளியான ஒரு அறிவிப்பு தான். அந்த அறிவிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷனை பற்றியான அறிவிப்பு. சமீப காலமாக இந்த ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷனை பற்றி நிறைய அறிவிப்புகள் நம்ம வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் இப்போ வந்து அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் Tamil development and inf and information department மூலமாக வெளியான ஒரு அரசு ஆணை ஜிஓ நம்பர் முப்பத்தி மூணு, வெளியான நாள் வந்து பிப்ரவரி ஏழு. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, equivalence of degrees various educational qualification prescribed for candidates in public services equivalent to the courses offered by the Tamil Nadu Tamil University tenth Equivalence Committee recommendation order. அதாவது டென்த் ஈக்குவலன்ஸ் கமிட்டி வந்து சில படிப்புகளை சில படிப்புகளுக்கு இணையானதுன்னு சொல்லி அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதுதான் நான் பார்க்க போகிறேன். அது என்ன படிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது completion of initial three year study M A Tamil five year integrated program offered by Tamil University as to whether equivalent to B A Tamil for the purpose of employment in public services. அதாவது என்ன அப்படின்னா, அஞ்சு வருஷம் படிக்கக்கூடிய அந்த எம்ஏ தமிழானது மூணு வருஷம் முடிச்சுட்டு அப்புறம் மேற்கொண்டு படிக்கக்கூடிய எம்ஏவுக்கும் இணையானதுங்கிறாங்க. அதாவது ஐந்து வருடம் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், டைரக்டாக எம்ஏ அஞ்சு வருஷம் படிக்கிற படிப்பும் த்ரீ இயர்ஸில், அதாவது யூஜி முடிச்சுட்டு பிஜி படிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு இணையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இது சேமாக தான் போட்டிருக்காங்க. M A Tamil five year integrated program offered by Tamil University as to whether equivalent to M A Tamil for the purpose of employment in public services. அதாவது டைரக்டாக ஃபைவ் இயர்ஸ் எம்ஏ தமிழ் படிக்கிறது பிஏ படிப்புக்கு இணையானதாகவும், அதுவே டைரெக்டாக ஃபைவ் இயர்ஸ் எம்ஏ படிக்கிறது பிஏ முடிச்சுட்டு எம்ஏ படிக்கக்கூடிய படிப்புகளுக்கும் இணையானது அப்படிங்கக்கூடியதை தான் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இது அதான் தெளிவாக போட்டிருக்காங்க. அந்த five year integrated course M A வந்து பிஏ தமிழுக்கு ஈக்குவலன்ட்டு. அதே மாதிரி அப்போ டைரெக்டாக உங்களுக்கு எம்ஏங்கும் போது அவங்க பிஏ படிக்காமல் எம்ஏ படிக்கிறாங்க. அப்போ ஒரு வேலை வாய்ப்புக்கு பிஏ தகுதியானுக்கும் போது இவர் வந்து பிஏ முடிக்காமல் எம்ஏ படிச்சிட்டாரு அப்படின்னு அவரை விளக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவர் படித்தது ஒருங்கிணைந்த ஐந்தாண்டு எம்ஏ தமிழ். அப்போ அந்த ஒருங்கிணைந்த ஐந்தாண்டு எம்ஏ தமிழானது பிஏ தமிழுக்கும் இணையாக இருக்கும். பிஏ தனியாக பிஏ தன் தமிழ் தனியாக படிச்சுட்டு எம்ஏ தமிழ் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இது இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஈக்குவலன்ட் ஜிஓ. இந்த மாதிரி ஒவ்வொரு கல்வி சம்மந்தமாக பல்வேறு ஈக்குவலன்ட் ஜிஓ இருக்குது. நம்ம இப்போ இந்த எம்ஏடபிள்யூ சம்மந்தமாக நம்ம ஜிஓ அப்லோடு பண்ணுறது நிறையா பேர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஈக்குவலன்ட் ஜிஓ இருந்தால் நீங்கள் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. ஸோ அதான் ரீசெண்டாக இந்த ஜிஓ நமக்கு கிடச்சிச்சு. ஸோ நம்ம அந்த வீடியோவை அப்லோடு பண்ணியிருக்கோம், பாருங்கள். பிஏ தமிழ், எம்ஏ தமிழ் இந்த மாதிரி படிக்கிறாங்க இல்லையா, அவங்க உங்களுடைய அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபைவ் இயர்ஸ் இன்டகிரேட்டடு கோர்ஸ் இருக்குது இல்லையா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலை வாய்ப்புகளில் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இதாக இருக்கும். அதாவது பிஏ தமிழ் படிக்கிறவங்க தனியாக பிஎஸ்டிஎம் வாங்க தேவையில்லை. மற்ற படிப்பு படிக்கிறவங்க தான் பிஎஸ்டிஎம் வாங்கணும் அவசியமாக அவசியம். ஒரு யூஜியில் டைரெக்டாக பிஏ தமிழ் படிக்கிறவங்க தனியாக பிஎஸ்டிஎம் வாங்க தேவையில்லை அப்படிலாம் ஜிஓக்கு நம்ம அதே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எல்லாருக்கும் தெரியக்கூடிய தெரிய வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.